நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டுமே இளம் கன்று மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. காரிச்சட்டை மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்கு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. 6 பல்லு இரண்டாவது ஈத்து மாடுங்க. மாடு கன்று இன்று சரியாக ஒரு 8 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா அடைச்ச மடியில் நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய காரிச்சட்டை காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவோட ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. கன்று 5 நாட்களான கன்றுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்று மாடுகள் கைக்கறவை மாடுகள் போடும்போது மாட்டை நேரில் போய் பார்க்காம தயவு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மாடே வாங்காதீங்க. கன்று மாடுகளாக இருக்கிற பட்சத்தில் மாட்டை நேரில் போய் வந்து பார்த்திங்கன்னா கறவையை கறந்து பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க. இந்த மாட்டில் கறவை வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமாக அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 8, 7, 15 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறந்துக்கிட்டு இருக்கு. தலையீத்துல 17 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறவை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருந்தாலுமே உங்கள் திருப்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக ப்ரீட் டைப்பில் ஒரு கன்று மாடாக வேணும், வயலில் குறைஞ்ச 4 இன்ச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 55,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பண்ணால் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே காரிச்சட்டை மாடு தாங்க. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு இழப்பாக இருக்குதுங்க. மற்றபடிக்கு மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்த பின்னாடி எடுத்த வீடியோங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. கன்று இப்போ மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று அழகிய காளை கன்று தாங்க ஈன்றிருக்குது. செவலை காளை கன்றுங்க. கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்துங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. இந்த மாட்டுக்குமே கறவை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. மாடு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடு. மாட்டோட பால் நிறம்லாம் பாருங்கள், நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போது ஒரு 5 4 இல்லை ஒரு 5 5 ஒரு 10 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு 5 4 9 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. 11 லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 5 5 வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி சொல்லியிருக்காங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அடைச்ச மாடியில் நல்ல ஒரு கறவர்க்கமான மாடு தாங்க. குணமெல்லாம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடும் சேர்த்து ரூபாய் 43,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நாரணாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்றாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.